ஹாய் காய்ஸ், ரொம்ப பழமை வாய்ந்த பாஞ்சாலி அம்மன் கோயிலுக்கு போகலாம். போன அங்கேருந்து பக்கத்தில் ஒரு ரொம்ப பாறைக்கு மேலே பழமையான கோவில் ஒன்று இருந்தது. அது என்ன கோவில்னு போய் பார்க்கலான்னு போனேன். ரொம்ப பழமையாக சிதிலமடைந்து கிடந்த ஒரு மண்டபம் தான் இருந்தது. போய் பார்க்கலான்னு போனேன். அங்கே வெறும் தூணில் சாமி சிலைகளும் ஒரு சிவன் படமும் மட்டும் இருந்தது. இந்த பாழடைந்த கோயிலை மீட்டால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இது எல்லாம் அப்படியே தான் இருக்குது.